பகவானுடைய அன்பர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். சத்குருவே சரணம். தீபாவளி, பொங்கல், நியூ இயர், வருஷப்பிறப்பு, இந்த மாதிரி எந்த ஃபெஸ்டிவல் ஆனாலும் முக்கால்வாசி குடும்பத்தார்கள் எல்லாருமே கணக்கம்பட்டிக்கு வந்துடுவாங்க. நாங்கள் மட்டும் இல்லை, ஐயாவுடைய தீவிர பக்தர்கள் எல்லாமே கணக்கம்பட்டிக்கு வந்துடுவாங்க. அதில் எங்கள் குடும்பமும் ஒரு குடும்பம். பொங்கல் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா பொங்கல் வைப்போம், சாமி கும்பிட்டு உடனே கிளம்பிடுவோம். கிளம்புனா சாமிக்கிட்ட அன்றைக்கி நைட்டு போயிடுவோம். அங்கே ஸ்டே பண்ணோம்னா மறுநாள், அதுக்கு அடுத்த நாள், அந்த வாரத்தில் ரெண்டு மூணு நாள் இருந்து சாமி கூடவே ஜாலியாக அந்த பொங்கல் தினத்தெல்லாம் வந்து அங்கேயே கொண்டாடிட்டு சாமி கூடவே அங்கே கணக்கம்பட்டி அந்த மோகன் சாலை தங்கிட்டு அதுக்கப்புறமா தான் கிளம்பி ஒரு மூணு நாள் கழிச்சு ஊருக்கு வருவோம். வந்தோம்னா திரும்பவும் அந்த கோயிலுக்கு நம்ம ஐயா விட்டு வந்துட்ட ஒரு ஃபீல் இருக்கும். திரும்பவும் கிளம்பி எப்போ போவோங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இருக்கும். நாங்கள் மட்டும் இல்லை, அங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்துடுவாங்க. அதே மாதிரி கிறிஸ்துமஸ் டயத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்டின் ஃபேமிலி அவங்க குடும்பத்தோடு வந்து தங்கியிருப்பாங்க சாமிகிட்ட. மத சார்பற்ற கடவுள், எல்லாருமே வருவாங்க. சாமி வந்து சாப்பாடு வாங்குறதுக்குன்னு ஒரு ஒரு கடை ஒன்று வச்சுருந்தாங்க, சண்முக விலாஸ் அப்படின்னு ஒரு கடை. அது எங்கே இருக்குன்னா, அது பழனியில் அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரயில்வே ஸ்டேஷன் போகிற ரோட்டில் இருக்கும். அந்த கடையில் தான் சாமிக்கு சாப்பாடு நாங்கள் ஆர்டர் பண்ணுவோம், வாங்குவோம். இப்போ எது என்ன காரணம்னா, சாமி அந்த கடைக்கு வ அந்த கார் எடுத்து சில நேரம் அந்த கடைக்கு உள்ளே வந்து அந்த வளாகத்தில் வந்து உட்காந்துருப்பாங்க. ரொம்ப நேரம் அந்த வளாகத்தில் ம மக்களும் கூடின்னு பார்ப்பாங்க, பேசிகிட்டு இருப்பாங்க. அதை வச்சு அந்த கடையில் வந்து ஆர்டர் கொடுப்போம். அங்கே சாப்பாடு நல்லாயிருக்கும். சாமிக்குன்னா தன் தகுந்த மாதிரி கொடுப்பாங்க, எல்லாருக்கும் அந்த சாப்பாடு போதுமான அளவுக்கு இருக்கிற மாதிரி கொடுப்பாங்க. இப்போ அந்த ஹோட்டலில் வந்து மாற்றிட்டாங்க. அங்கே இருந்து நாங்கள் சாப்பாடு வாங்கிட்டு வந்தால் கணக்கம்பட்டி உள்ளே வந்து சாப்பாடு பந்தி இலை போட்டு சாப்பாடு வைக்கிறது. சாமிக்கு வாங்குற கடை வந்து அம்சவள்ளின்னு ஒரு ஹோட்டல், அதுவும் அதே ரயில்வே ஸ்டேஷன் என்ட்ரன்ஸில் இருக்கும். அங்கே வந்து சாமிக்கு வந்து த அம்சவள்ளி ஹோட்டலில் வந்து நாங்கள் பிரியாணி வாங்கி கொண்டாந்து கொடுப்போம். சாமிக்குன்னு அது த அது தனியாக கட்டுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இது இல்லாமல் சாமி வந்து எந்தெந்த ஊர் போனாலும் அங்கே வந்து ஒரு ஸ்பெஷலாக ஒரு கூட்டம் கூடுவாங்க. சாமி வராங்கன்னா இந்த வீட்டில் தங்கியிருப்பாங்க அப்படின்னு ஒரு இடம் இருக்கும். மதுரைக்கு போனாங்கன்னா ஞான சபைக்கு போவாங்க. அதே மதுரையில் வந்து இன்னொருனா சேட்டு வீடுன்னு ஒரு வீடு இருக்குது, இந்த சேட்டு வீட்டுக்கு போய் தங்குவாங்க. அப்படி இல்லைன்னா இதில் கரூர் போனாங்கன்னா அது ஒரு வீடு இருக்குது, அந்த அந்த வீட்டுக்கு போவாங்க. அப்போ பக்தர்கள் பின்னாடியே போவாங்க. இப்படி எந்தெந்த ஊருக்கு நாமக்கல் போயிருக்காங்க, நிறைய ஊர்களுக்கெல்லாம் போயிருக்காங்க சாமி. சாமி வந்து அது என்ன காரணம், எதுக்கு அங்கெல்லாம் போனாங்கிறதுலாம் எங்களுக்கு தெரியாது. பட் அவங்க போன ஊர்லாம் பின்தொடர்ந்து எல்லா பக்தர்களும் பஸ் ஏறி பின்னாடி போயிடுவோம். போய் சாமி வந்து தங்கியிருக்க இடத்துல நாங்களும் தங்கியிருந்து சாமி கும்பிட்டு. சாமி எதுக்கு நம்ம வந்து ஒரு முருகன் அவதாரம் அப்படின்னு சொல்கிறோம்னா, எந்த சித்தர்களோ மகான்களோ ஞானிகளோ செய்யாத அற்புதத்தை அவங்க செஞ்சதுனால அதுலேருந்து நிறைய பேருக்கு ஒரு காட்சியை முருகனாக கொடுத்ததுனால தான் அந்த மாதிரி சொல்கிறோம். சாமி வந்து விபூதி போடுறதுனா ரொம்ப இஷ்டம், அது சந்தோஷம். அது என்றைக்கா ஒரு நாளைக்கு சாமி வந்து அனுமதிப்பாங்க. அது எங்கே இருந்தாலும் சரி அங்கே அனுமதிப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சாமி வந்து எல்லா சட்டை வேஷ்டி எல்லாம் கழட்டிட்டு கோமணம் தான் கட்டிப்பாங்க. விபூதி வந்து பண்டல் பண்டலாக இருக்கும். அதை எடுத்து அங்கே நிற்கிற கூட்டம் ஒரு நூறு பேர் இருந்தாலும் நூறு பேரும் சாமிக்கு தலையிலேருந்து கால் முதுகு எல்லாம் விபூதி வச்சு ஃபுல்லாக அப்படியே அபிஷேகம் பண்ணி தேய்ச்சி இது பண்ணுறது. பேசாமல் இருப்பாங்க, பச்சை புள்ள மாதிரி எதுவும் சொல்ல மாட்டாங்க, அமைதியாக இருப்பாங்க. அந்த நேரம் மட்டும் சாமி கோவமே வராது, ரொம்ப அமைதியாக சாந்தமாக இருப்பாங்க. அந்த விபூதியை பூசினவங்க பூசிக்கிட்டே இருப்பாங்க. பூசினவங்களும் விபூதியாக இருக்கும், சாமியும் இல்லை உள்ளேன்னு அப்படி விபூதியாக இருப்பாங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு ஒரு மணி நேரமாவது அது ஒரு மணி நேரத்துக்கு மேலே குறைஞ்சி ஒரு மணி நேரமாவது விபூதியை போட்ட மணியுமா இருக்கும். அங்கே வந்திருக்க எல்லாரும் போடுவாங்க. ஒரு முறை மதுரையிலேருந்து ஒரு அன்பர் வந்தார். அப்போ சாமி வந்து சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்து அங்கே அன்னதானம் நடந்துச்சு. அந்த அன்னதானத்தில் நடக்கும்போது தான் அவர் என்கிட்ட அந்த விஷயத்தை சொன்னார். அவர் வந்து கால் நீட்டி வச்சு தான் சாப்பிட்டு இருந்தார் அந்த அன்னதானத்தில். சாப்பிட்டுட்டு இருக்கும்பொழுது சாமியே நேரே வந்து, டே சாமி சாப்பிடும்போது கால் நீட்டி கடை மடக்கி சாப்பிட்ற சாமி அப்படின்ட்டு இருக்காரு. உடனே இவர், சாமி ஏன்னா வந்து கால் வந்து வலியாக இருக்குது, மடக்க முடியாது சாமி, எனக்கு வந்து கால் வந்து மடக்க முடியாது, அது ஒரு ஆக்சிடெண்ட்டில் அது கால் மடக்க முடியாமல் அப்படியே இதுவாயிடுச்சு அப்படின்ட்டு இருக்காரு. அவர் சாப்பாடு பசி, சாமியை பற்றி எதுவும் தெரியாது பெருசாக. சாமி உடனே போயிட்டார். அப்போ திரும்ப இங்கே வந்திருக்காரு. ஒரு காலம் மடக்கி ஒரு நீட்டி வச்சிருக்காரு. டே சாமி கொஞ்சம் மடக்கி பாடுறா அப்படிருக்காரு. சாமி ஏன் சாமி இப்படி பண்ணுறீங்க, எனக்கு பசி அதிகமாக இருக்குது சாமி, இந்த கால் மடக்க முடியாது சாமி அப்படின்ட்டு இருக்காரு. அவர் சாமி டக்குன்னு போயிட்டார். ஆக்சுவலி என்ன விஷயம்னா, அந்த சாமியுடைய அந்த அந்த பக்தருடைய கால் வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டில் வந்து ஒரு லாரியில் வந்து மோதி ஃபுல்லாகவே, அதாவது நெத்தியில் இருந்து ஃபுல்லாகவே தையல் போட்டிருக்க அளவுக்கு அவங்க ஆக்சிடென்ட் ஏற்பட்டு அவர் காப்பாற்றினது காப்பாற்றிருக்காங்க. பெரிய ஒரு பணக்கார வீட்டு பிள்ளை அவர். அது நடந்து முடிஞ்சுக்கு அப்புறமா அந்த கால் வந்து எந்தெந்த போய் டாக்டர்லாம் பார்த்து அந்த கால் சே ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்களாம். அந்த கால் மடக்கவே முடியாது அவரால், நீட்டின முடியுமா தான் கேந்தி கேந்தி நடப்பார். அப்போ அவர் வந்து இதெல்லாம் சாமிக்கு தெரியாது, சாமிகிட்ட அவர் சொல்லவும் இல்லை. வந்தார், சாமியை பார்த்தாரு, பந்தி போட்டாங்க, சாப்பிட்டார், அவ்வளோதான். மூணாம் முறையாக திரும்பவும் சாமி இங்கேருந்து நடந்து வராரு. வந்து டே சாமி கொஞ்சம் மடக்கி பாடுறா, கொஞ்சம் ட்ரை பண்ணி பாடுறா அப்படின்ட்டு இருக்காரு. அப்புறம் மறுபடியும் என்ன சாமி இப்படி சாப்பிட விடாமல் இப்படி படுத்தி வைக்கிறீங்களே அப்படின்ட்டு கொஞ்சம் அந்த சாப்பாடு படி சாப்பிட்டுக்கிட்டே அந்த பசியில் அந்த காலை மடக்கிருக்காரு, மடங்கி இருக்குது. அது தன்னையே மறந்துட்டார் அவர். அப்போ திரும்ப இன்னும் கொஞ்சம் மடக்கிக்காரு, மடங்கி இருக்குது. அப்புறம் காலே மடக்கி சம்மணம் போட்டு அவர் ஒரு சாப்பிட்டு இருந்துக்காரு. பட் நம்ம காலை மடக்கிருக்கணும் நினைப்போட அவர் கிடையாது. அந்த அளவுக்கு தன்னை மறந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு யாரோ தூக்கி விடணுமா. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் தன்னை மறந்துருக்கார். சாமி வந்து போயிட்டார், கட்டில் உட்காந்துருக்காங்க. இவர் தானாகவே எந்திரிச்சு விறுவிறுன்னு போய் கையை கழுவிட்டு சாமிகிட்ட போயிட்டு வர சாமி அப்படின்னு சொல்லிட்டு நடந்தே போய் பஸ் ஏறி மதுரையில் இறங்கி அங்கே இருந்து நேர ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் ரயில்வே ஸ்டேஷனில் பைக்கு போட்டு தான் வருவாராம் புல்லட்டை. அந்த புல்லட்டை எடுத்து எந்த கால் மடக்க முடியாதோ அந்த காலில் உதஞ்சி வண்டியை ஸ்டார்ட் பண்ணி வண்டியை எடுக்கும்போது அவருக்கு ஞாபகம் வருதான், நமக்கு இந்த கால் எப்படி இவ்வளோ வேலை செய்யுது, கிட்டத்தட்ட நான் இத்தனை வருஷமாக அது இருந்த காலம் எப்படி மாறிச்சு அப்படின்னு ஒரே ஆச்சரியம். அப்போ தான் ஞாபகம் வருது அவருக்கு, சாமி சாப்பிட சொல்லும்போது காலை மடக்கி சாப்பிட்றா சாமின்னு சொன்னது. அங்கே இருந்து உடனே அந்த பைக்கை திரும்ப ஸ்டாண்டில் போட்டு பழனி வண்டி ஏறி அங்கேருந்து பஸ்ஸை பிடிச்சி திரும்பி பழனிக்கு வந்து கணக்கம்பட்டிக்கு வந்து சாமியை பார்த்து பகவானே அப்படின்ட்டு காலை விழுந்திருக்காரு. அப்போ சாமி சத்தம் போடக்கூடாது, வீட்டுக்கு போ அப்படின்ட்டுருக்காரு. அவர் கண்ணீர் தண்ணி கலங்கி அழுது, சாமி ரொம்ப நன்றி சாமி அப்படின்ட்டுருக்காரு. அப்போ சாமி போடாங்கிறன்னா போடா. அப்போ கூட சாமி எந்த விதமான விளம்பரம் இல்லாமல் போடா அப்படின்ட்டு போகும்போது அவருக்கு அந்த தையல் போடும்போது அந்த புருவம் ஏறி இறங்கி இருந்திருக்குது. அதை பார்த்துட்டு கூப்பிட்டு, என்னடா அது முகம் இப்படி இருக்குன்னாராம். இல்லை சாமி அது ஆக்சிடென்டில் ஆகும்போது இப்போ மாறி தச்சு போட்டாங்க. அப்படியா அப்படின்ட்டு சுற்றி முற்றி பார்க்கார் சாமி. பார்த்துட்டு முகத்தை அப்படி பார்த்துட்டு அப்படின்னாராம், அந்த ரெண்டு புருவத்தினுடைய மத்தியில் ஒரு கடக்குன்னு சத்தம் கடிச்சா ரெண்டு புருவமும் ஒய்யம நிலையில் வந்திருக்குது, ஒரே நேர்கோட்டுக்கு வந்திருக்குது, ஏறி இறங்கிருந்த புருவம். அப்போ எந்த அளவுக்கு சாமி வந்து தன்னுடைய இவ்வளோ பெரிய விஷயத்தை கூட ரகசியமாக அவர் செஞ்சிருக்கா பார்த்தீங்களா? எந்த விளம்பரமும் இல்லாமல் யாருக்கும் தெரியாமல் மிக சாதாரணமாக செஞ்சுருக்காங்க பாருங்க. சாமி அவ்வளோ யதார்த்தமானவங்க. என்ன அதாவது நம்ம என்ன செய்கிறோம் என்ன பண்ணுறோம் எதையுமே சாமி வெளியில் காட்டிக்க மாட்டாங்க. அந்த பக்தர் வந்து சாப்பிடும்போது நேரடியாக சொன்னதுதான், அதுலேருந்து நான் பக்தரானேன். இப்படி பல பேருக்கு பல அற்புதம் பண்ணியிருக்காரு. அதாவது அவர்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டும் வரலை, எதுவுமே வரம் கேட்டும் வரலை, ஏதோ சாமி இருக்கா சொன்னாங்களேன்னு பார்க்கத்தான் வந்தவர் அவர். அவருக்கு அப்படி ஒரு அற்புதம் பண்ணி இன்னைக்கு நல்லா இருக்கிறார். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, பகவானுடைய பக்தர்கள் யாருன்னு கூட பார்க்க மாட்டாங்க. அவர் என்ன பக்தனா பக்தன் இல்லையா கூட பார்க்க மாட்டாங்க. அவங்க கண்ணுக்கு முன்னாடி அவங்க யார் யாருக்கு என்னென்ன வேண்டியிருக்காங்களோ மனசுக்குள்ளே நினைக்கிறாங்களோ அவங்க செஞ்சிருவாங்க. நினைக்கலனா கூட இவர் வரமே கேட்கல, வேண்டிக்கவே இல்லை, சாமியாக வந்து அவரை அவர் செய்கிறாரு. அது மாதிரி தான் சாமி பல பேருக்கு பல அற்புதம் பண்ணியிருக்காரு. சாமியுடைய இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் குழந்தை இல்லாமல், ரொம்ப வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தவங்கெல்லாம் சாமிகிட்ட வந்து, சுவாமி எங்களுக்கு குழந்தை செல்வம் வேணும் அப்போ நேர கேட்டிருக்காங்க. கேட்டவங்களுக்கெல்லாம் பரிபாசியாக சொல்லி அனுப்பிச்சு இப்படி வந்துட்டு சாமியை பார்த்துட்டு போனவங்க கன்சீவ் ஆகி குழந்தை பிறந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேருக்கு எத்தனையோ டாக்டர்ஸ்லாம் குழந்தைய பிறக்காது இனிமேல் சொன்னவங்களுக்குலாம் குழந்தை பிறந்திருக்குது. அந்த அளவுக்கு சாமியோட அற்புதம். சத்குருவே சரணம்.